Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என் பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய கரம் ஊழியத்தின் சார்பாக உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நான் உங்களோடு ஒரு வசனத்தை கொண்டு தியானிக்கப் போகிறேன். எடுத்துக்கொள்வோம். எபிரேயர் 10:25 நான் வாசிக்கிறேன். சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். ஆமேன், அல்லேலூயா. பாருங்க, சபை கூடி வருதல் என்றால் என்ன? நாம் இப்பொழுது தேவனால தொடப்பட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் இல்லையா? இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். நாம் முன்னாளிலே நாம் காட்டு ஒலிவ மர கிளைகளைப் போல காணப்பட்டோம். நாம் மனம்போன போக்கிலே நாம் விருப்பப்படியெல்லாம் நாம் வாழ்ந்தோம். இப்பொழுது தேவனால தெரிந்தெடுக்கப்பட்டு முன்குறிக்கப்பட்டு அழைக்கப்பட்டு அவருடைய பிள்ளையாக அவருடைய சமூகத்திலே நாம் கூட்டி சேர்ந்திருக்கிறோம். அப்போ சபை கூடி வருதல் என்றால் என்ன? இப்பொழுது நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ஆரம்ப ரட்சிப்பில், ஆரம்ப விசுவாசத்தில் இருக்கிற நமக்கு சபை கூடி வருதல் மிகவும் அவசியமாய் இருக்கிறது. சபை கூடி வருதல் என்றால் என்ன? ஒரு சிலராய் எங்கே கூடி என் நாமத்தினாலே கூடி செபிக்கிறார்களோ ஆராதிக்கிறார்களோ அவர்கள் நடுவே நான் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார் நம் தேவன். இந்த வாக்குத்தத்தம் இப்படியாக சொல்கிறது, அங்கே நாம் கூடி ஜெபிக்கும் போது, அவரை ஆராதிக்கும் போது அவருக்குள்ள நாம் பலப்படுகிறோம். பாருங்க, அவரை அறிகிற அறிவிலே நாம் வளர்க்கப்படுகிறோம். ஒரு சிலரை பார்த்தோன்னா ஆலயத்துக்கு போவாங்க. ஆலயத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு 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 ஆவியில பலனடைந்து மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாய் காணப்படுவாங்க. ஆனால் ஒரு சிலர் எடுத்துக்கொள்ளுங்க, ஆலயத்துக்கு போவாங்க, ஒரு சில நாள் போக மாட்டாங்க. அப்போ அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் ஆண்டவருடைய சத்தியத்திலே வேரூன்றி நிலைத்து நிற்க முடியாதபடி 30, 60, 100 பலன் கொடுக்க முடியாம சோர்ந்து கிடக்கிற அனுபவத்துல இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நேராக நாம் கடந்து செல்லும் போது சத்துரு அவருடைய இருதயத்தை உலக பிரகாரமான காரியங்களுக்கு ஊடாக கொண்டு செல்லுவான். அந்த மாதிரி ஆத்துமாக்கள் சீக்கிரமாகவே உறுதியில்லாத ஆத்துமாவாய் காணப்படும் போது சத்துரு அவர்களை பிடித்து கொள்வான். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆமேன், ஹல்லேலூயா. என் பிரியமான சகோதர சகோதரிகளே, மற்றவர்களைப் போல ஒரு சில முள்ளுள்ள இடத்தில் விதைக்கப்பட்ட விதைகளைப் போல காணப்படுகிற பிள்ளைகளாய் நாம் இல்லாதபடிக்கு நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளைப் போல நாம் விசுவாசத்திலே பலப்பட, விசுவாசத்திலே செயல்பட, நாம் 30, 60, 100 பலன் கொடுக்க தேவ சமூகத்தை தேடி அண்டி ஓடி வந்து அவருடைய சமூகத்திலே நாம் இணைந்து கொள்வோம். அவருடைய ஆலயத்திலே நாம் களி கூறுவோம். அநேக பிள்ளைகள் இந்த நாளையில பார்ப்போம் என்றால் டிவியில யூடியூப்ல தேவனை துதிக்கிறார்கள், நல்லதுதான். ஆனா நாம ஆலயத்துல போய் துதித்து பாருங்க, அந்த தேவ பிரசன்னத்தை நாம் அளவில்லாமல் உணர முடியும். நாம் டிவிலையும் யூடியூப்லையும் துதிக்கும் போது அந்த தேவ பிரசன்னத்தை நாம் உணர முடியாதபடி அநேக நேரங்களில் நமக்குள்ள ஒரு இடையூறுகள், நம்மை சுற்றி இருக்கிற பல பிரச்சனைகள் நம்மை நெருக்கி ஏவுகிறது. அதற்கு இடம் கொடாதபடி தேவ சமூகத்துல இணைந்து சபையிலே கூடி ஜெபிக்க நாம் ஆயத்தப்படுவோம். தேவனுக்குள் நாம் ஊன்ற கட்டப்பட, தேவனுக்குள் எழும்பி பிரகாசிக்க அது நமக்கு உறுதுணையா இருக்கும். வார்த்தைகளை கொண்டு தேவன் உங்களோடு பேசி இருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் இதிலே மகிமைப்படுவதாக. நன்றி, நன்றி சகோதரிகளே, நன்றி, நன்றி. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.